மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
S R W India வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மேலாண்மை மற்றும் மறுசுழற்சி தொடர்பான கண்காட்சி டிசம்பர் இருபது முதல் இருபத்தி இரண்டு வரை.
இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் திரு Jaikumar அவர்கள் நம்முடைய இணைப்பில் இருக்கார். வணக்கம் திரு Jaikumar, இணைப்பில் வந்து மிக்க நன்றி.
வணக்கம்.
சார். நம்ம வந்து வழக்கமாக வந்து திமுக இருந்து பார்க்கும்போது உங்களுடைய மறைந்த பொதுச் செயலாளர், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை குற்றம் சாட்டி அவங்கெல்லாம் வந்து நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டாங்க, நாங்கள் அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு முதல் முறையாக ஒரு திராவிட முன்னேற்ற கழக சிட்டிங் அமைச்சர் அவருடைய முந்தைய ஆட்சியில் செஞ்ச சொத்து வருமானத்துக்கு அதிகமான சொத்துக்கு பின்னால் நீதியரசரால் உயர்நீதிமன்றம் தண்டிக்கப்பட்டிருக்காரு. உங்களுடைய ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் திரு Jaikumar?
அதாவது இப்ப வணக்கம், ஜெய் Jaikumar பேசுறாங்க. ஒரு விஷயம், பதிமூணு வழக்குகள் வந்து இதய புரட்சி தலைவர் அம்மா மீது வந்து ஒரு பழிவாங்கு நோக்கத்தோடு வந்து அன்றைக்கு திரு மு கருணாநிதி அன்றைக்கு முதலமைச்சர் அந்த காலத்துல அரசியலிருந்து ஒழிச்சு கட்டினோம். அதன் மூலம் வந்து அம்மா வந்து அரசியலிருந்து ஒதுக்கின்ற அடிப்படையில வந்து ஒரு மன உளைச்சல் வந்து அதிகம் கொடுக்கணுன்ற அடிப்படையில வழக்கு போட்டாங்க. ஆனா எல்லா கேஸ்ல இருந்து விடுதலை பெற்று இந்த வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்த வழக்குன்ற அடிப்படையில உயர் நீதிமன்றம் கர்நாடகா அது வந்து விடுதலை செஞ்சிருச்சு. சோ விடுதலை செஞ்சபோது ஒரு அக்யூட்டல் அம்மாவை பொறுத்த நிரபராதி சொல்லி தீர்ப்பு வழங்கிட்டாங்க. அதன் பிறகு ஒரு அப்பீல் போய் சுப்ரீம் கோர்ட்ல போகும்போது அதன் பிறகு வந்து ஜட்ஜ்மெண்ட் வரும்போது அம்மா இல்ல, சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லி அம்மா இல்லாதனால அவங்கள நாங்க வந்து ஆஹ் விடுவிச்சிட்டோம், அதாவது அவங்கள பத்தி நாங்க எடுக்கலன்ற மாதிரி.
Kept in abeyance.
அப்போ வந்து அப்போ ப்ரிவேல் ஆகுறது வந்து அந்த ஏர்லியரா வந்து ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் தான் ப்ரிவேல் ஆகும், அதாவது கர்நாடகா கோர்ட். ஸோ அதனால அந்த ஒரு கருத்து வந்து இனிமே இவங்க சொல்ல முடியாது. அது வந்து பொலிட்டிக்கலா இவங்க வந்து சும்மா சொல்லுங்களா, அம்மாவை பொறுத்த நிரபராதி, அதுதான் வந்து சட்டத்தினுடைய பார்வை, பொதுமக்களுடைய பார்வை கூட. ஆனா இன்னைக்கு இந்த ஊழல் அப்படின்னு சொன்னாலே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதாவது தமிழ்நாட்டுல வந்து ஊழலே அறியாத ஒரு சூழ்நிலை முதல் முதலா பாத்தீங்கன்னா வந்து ஊழலை வந்து தமிழ்நாட்டுல அறிமுகப்படுத்தி ஊழலுக்காகவே அன்னைக்கு சர்க்காரியா கமிஷன் போட்டதான் தெரியும், ஊழலுக்காக அந்த ஆட்சி கலைக்கப்பட்டு தெரியும். அப்புறம் வந்து கொசு மருந்து ஊழல், அப்புறம் பூச்சி மருந்து ஊழல், அப்புறம் அரிசி வேற ஊழல், அதுக்கப்புறம் வீராணம் பைப்பு ஊழல், இப்படி எல்லா வகையில வந்து விஞ்ஞானபூர்வமா ஊழல் செஞ்சு அன்னைக்கு ஊழலுக்காக கலைக்கப்பட்டாச்சு. ஸோ அன்னைக்கு ஊழல் அறிமுகப்படுத்தப்பட்டு ஊழல் கலைக்கப்பட்டு தொடர்ச்சியாக பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வரும்போது கோடி கோடியா கொள்ளையடித்த அந்த சொத்துக்கள் நீங்க பாத்தீங்கன்னா அவங்களது குடும்ப சொத்துக்கள் பாத்தீங்கன்னா ஆசியாவிலேயே மிகப்பெரிய பணக்கார குடும்பமாக இன்றைக்கு இருக்கு. இன்னைக்கு அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து மல்டி மில்லியனர்ஸ். ஸோ அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு திரு Ponmudi அவர் பொறுத்தவரை வந்து ஒரு டிவிஎஸ்சி, அதாவது director vigilance and anti corruption போட்ட அந்த வழக்கு அது வந்து அவர் விடுதலை ஆகி அப்பீல் போய் ஹைகோர்ட்ல இன்னைக்கு வந்து ஒரு உயர் நீதிமன்ற நீதியரசர் இன்னைக்கு வந்து ஒரு நல்ல தீர்ப்பு இன்னைக்கு கொடுத்திருக்கிறாரு. அதனால இன்னைக்கு இந்த கவர்மெண்ட்ல, இந்த அரசாங்கத்துல வந்து ஒருத்தர் பின் ஒருத்தரா வந்து சிறைக்கு போகின்ற அந்த காலம் தான் இனிமே ஜெயில் காலம் தான். திமுகனால ஜெயில் காலம் அடிப்படையில அது வந்து கோபாலபுரம் வரையில அது நிற்கும். ஸோ அந்த வகையில வந்து இந்த தீர்ப்பை பொறுத்தவரை ஒரு நல்ல தீர்ப்பு இன்னைக்கு நீதியரசர் இன்னைக்கு வழங்கியிருக்காரு.
இது வந்து வழக்கமாக அவங்க சொல்லுவாங்க, ரெண்டு விஷயம் அவங்க சொல்றாங்க. நான் வந்து இந்த ஊடக விவாதங்கள்லாம் நான் பார்க்கும்போது இன்னைக்கு காலையிலேருந்து லைவ்ல சொல்லும்போது எல்லாரும் சொல்றாங்க, ஒன்று அதிமுக வந்து இதை பற்றி பேசக்கூடாது, மற்றவங்க யாராவது பேசிட்டு போறாங்க, அதிமுக இதை பற்றி பேசக்கூடாதுன்றாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்க பழிவாங்கும் நடவடிக்கை, நாங்கள் வந்து அவங்க மேலே வந்து அவங்க ஊழல் செஞ்சாங்கிறக்காக நாங்கள் தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறுல அவங்க மேலே கேஸ் போட்டோம், அதனால தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எங்க மேலே கேஸ் போட்டாங்க அப்படின்னு அந்த உங்க நீங்க செஞ்சதுக்கு பழிவாங்கும் நடவடிக்கை அவங்க செய்யறாங்க அப்படின்னு அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த ரெண்டு பார்வை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்.
இல்ல, அதாவது எங்க மேல போட்ட வழக்குகளை நாங்க எதிர்கொள்வோம். அது நீதிமன்றம் வந்து என்ன தீர்ப்போ அதை தலை வணங்க போறோம். அதுல மாறுபட்ட கருத்து இல்லை. இவங்க ஏன் துள்ளி குதிக்கணும்? இவங்க வந்து இப்ப வந்து வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்து இருக்காருன்ற அடிப்படையில் தானே இன்னைக்கு வந்து ஆஹ் அப்பீல்ல வந்து இன்னைக்கு வந்து நீதியரசர் வந்து ஆஹ் அது வந்து சரி, அது ஆஹ் கீழ்கோர்ட்டை வந்து விடுதலை செஞ்சு தப்பு, அதை ரத்து பண்ணிட்டு இப்ப வந்து தண்டனை இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அதனால உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு தலை வணங்கிட்டு நாங்க வந்து அப்பீல் போறோம்னு சொல்லிட்டு அப்பீல் போங்க. அதை விட்டுட்டு எங்க மேல ஏன் போய் வந்து நீங்க போய் குற்றம் சாட்டின்னு இருக்கலாம்? அதனால இப்ப பேசுறதுக்கு தார்மீக உரிமை இல்லாது இல்லைன்னா, அதனால எங்க மேல போட்ட வழக்கை நாங்க ஃபேஸ் பண்ண போறோம். அதுல வந்து மாறுபட்ட கருத்து இல்லை. ஏன்னா இப்போ செம்மண் குவாரி வழக்கத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி, ரெண்டு இது ஆஹ் ரெண்டு லட்சம் லாரி அந்த அளவுக்கு வந்து வந்து செம்மண் குவாரி முப்பத்தெட்டு கோடி ரூபாய் அளவுக்கு வருமான இழப்பு. ஆஹ் அந்த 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 எந்த அளவுக்கு வந்து இயற்கை வளம் சூறையாடப்பட்டது குறித்து வந்து நீதியரசரே வந்து அன்னைக்கு வந்து இதெல்லாம் பார்க்கும்போது தூக்கமே வரலன்ற அளவுக்கு அவருடைய அந்த ஆதங்கம் இருந்தது. அப்படியெல்லாம் பாத்தீங்கன்னா ஊரை வளர்ச்சி போட்டு ஆஹ் ஊரை கொள்ளடிச்சு ஆஹ் இன்னைக்கு வந்து அரசு கருவூலத்துக்கு போக வேண்டிய பணத்தை எல்லாம் இன்னைக்கு வந்து சூறையாடி இப்படிப்பட்டவங்க இன்னைக்கு வந்து நீதிமன்றத்தின் மூலமா இன்னைக்கு தண்டிக்கப்பட்டது நல்ல விஷயம்.
இதுல வந்து அவருடைய அமைச்சர் பதவி வந்து உடனடியாக பறி போயிருச்சு. இதுல வந்து சிலர் சொல்றாங்க முந்தா நேத்தே அவர் அமைச்சர் பதவி பறி போயிருச்சு, ரெண்டு நாளா அவர் அமைச்சர் மாதிரி இருந்ததே வந்து தப்பான விஷயம். நமக்கு வந்து ஊழல் வழக்குல மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் எட்டு ஒன்னு எம்மின் படி வந்து அவருக்கு குற்றவாளி அப்படின்னு சொன்ன தருணத்திலேயே அவருடைய பதவி காலி ஆகிறது அப்படின்னாங்க. இல்ல இருபத்தி நாலு மாசத்துக்கு மேல வந்தா தான் உண்டு, தண்டனை சொன்னா தான் உண்டு அப்படிங்கிற மாதிரி பார்வை வந்துச்சு. உங்களுடைய ரியாக்ஷன்?
இல்ல, அதுதான் சொல்றேன், இவங்களுக்கு சூடு சொன்ன ஏது. இப்போ செந்தில் பாலாஜி கேஸ்ல இப்ப நம்ம எக்ஸ் எம்பி ஜெயவர்தன் வந்து ஒரு வழக்கு போடுறாரு, இந்த மாதிரி அவர் வந்து டிஸ்மிஸ் செய்யணும்னு சொல்லிட்டு. நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, ஒரு தார்மீக அடிப்படையிலாவது அவரை வந்து நீக்குங்க, அதுதான் வந்து அரசுக்கு உரிய ஒரு பொறுப்புன்னு சொன்னாரு. அதையே இவங்க வந்து பொருட்படுத்தல. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் இவங்களுக்கு பொருட்படுத்துவாங்களா? ஓங்கி குட்டினா தான் நாங்க வந்து போவோம், அதுவரை நாங்க ஒட்டின்னு பண்ற மாதிரி ஒட்டின்னு இருந்தாங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நீங்க சொல்றதுதான் கரெக்டு. அந்த எப்போ வந்து குற்றவாளின்னு சொல்லியாச்சு அன்னைக்கே ரிசைன் பண்ணிட்டு இருக்கணும். அன்னைக்கு அந்த தீர்ப்பினுடைய இதுதான் இன்னைக்கு கொடுத்தாங்க. ஆனா அன்னைக்கு வந்து அதை ரத்து செய்யும் போது குற்றவாளின்னு ஆகி போச்சு. குற்றவாளின்னு ஆயிட்ட பிறகு அதை வந்து பாத்தீங்கன்னா அது ரெண்டு நாள் கூட வந்து அந்த பதவியில ஓட்டினர் ஆசைனா எந்த அளவுக்கு பதவி வெறி பிடிச்சவர்கள் இருக்காங்கன்றதுக்கு இதை விட உதாரணம் இருக்க முடியாது.
இதுல பொலிட்டிக்கலா ஒரு கேள்வி ஒன்று வருது. நீ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து இப்போ இவங்க அப்பீலுக்கு போறாங்க. ஸோ உய உச்ச நீதிமன்றத்தில் அப்பீல் போனாலும் அவங்களுக்கு வந்து உடனே தண்டனை நிறுத்தி வைக்கப்படலாமே தவிர, அதாவது தண்டனை எக்ஸிக்யூட் பண்ற சிறைக்கு போறது இப்போ உயர்நீதிமன்றம் முப்பது நாள் நிறுத்தி வச்சிருக்கு.
ஆஹ்
ஸோ நாளைக்கு உச்சநீதிமன்றம் கூட தண்டனை நிறுத்தி வச்சிருந்தா கூட குற்றவாளிங்கிறது நிறுத்தி வைக்கப்படாது இந்த வழக்கு இறுதியாக முடிகிற வரைக்கும். ஸோ இவருடைய பதவி காலியானது காலியானதான். திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி பதவியும் காலியாயிருது. ஸோ நம்ம வரக்கூடிய மக்களவைத் தேர்தலோடு சேர்ந்து திருக்கோவிலூருக்கான சட்டமன்ற இடைத்தேர்தல் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. தொண்ணூற்றி ஒன்பது முக்கால் சதவீதம் இருக்கின்றன. நீங்கள் தயாரா இருக்கீங்களா?
ம் இல்ல, நாங்க எப்போதும் தயாருங்க. அதனால தேர்தல்லாம் நாங்க வந்து அஞ்சு வருஷம் இயக்கம் கிடையாது. அதனால வந்து இப்போ இப்போ சட்டமன்றம் இது சட்டமன்ற இது சட்டமன்றம் அறிவிச்சிருச்சு அது திருக்கோவிலூர் தொகுதியை பொறுத்தவரையில வந்து வேக்கன்னு சொல்லிட்டு. இனிமே எலெக்ஷன் கமிஷன் டிசைட் பண்ணோம் எப்போ எலெக்ஷன் சொல்லிட்டு. ஸோ அந்த எலெக்ஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம், நாங்க ஃபேஸ் பண்ணுவோம், அவ்வளவுதான்.
திரு Ponmudi மேல வந்து தொடரப்பட்டது வந்து மாநில அரசுடைய வழக்கு. டிவிஏசி வந்து தொடரப்படுது, தமிழ்நாடு அரசு தான் வந்து இந்த வழக்கு தொடருது, அதோடைய வழக்கு தான். இதை தாண்டி இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கான வழக்கு இருக்குது, இன்னும் ஈடிக்கான வழக்குகள் இருக்குது. ஸோ இது வந்து அடுத்தடுத்த சிக்கல்கள் அவங்களுக்கு காத்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா. அதாவது உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிப்பானா என்னங்க? இப்ப இவரே எடுத்துட்டா கூட செம்மன் கேஸு, இடி கேஸு, அந்த மாதிரி எல்லா வகையிலயும். அப்ப என்னங்க அது இந்த மாதிரி வந்து அதான் சொல்றேன். அதாவது ஒரு ஒரு இது உண்டு. அதாவது ஆஹ் ஒருத்தன் வந்து ஆக்சுவலா வந்து கடவுள்கிட்ட வரம் கேட்டான், நான் ஓட ஓட தங்கம் ஆகணுன்ட்டு. கடவுள் சிரிச்சுட்டு ஒரு கண்டிஷன் சொன்னாரா, நீ ஓட ஓட தங்கமா தங்கமா வரும், ஆனா ஒரு கண்டிஷனு, நீ நின்னா உன் தலையை வெடிச்சிருன்னாராம். அந்த நேரத்துல வந்து இவன் அந்த ஓட ஓட தங்கம் வரம் தான் ஞாபகம் வந்தான்ல, நின்னா தலை வெடிச்சுன்னு அவனுக்கு ஞாபகம் வரல. உடனே என்ன பண்ணா, ஓகே இவ்வளவுதானே சொல்லிட்டு ஓட ஓட மூச்சு வாங்கி இறைச்சி இறைச்சி ஓடி ஓடி என்ன ஆச்சு, கடைசியில பார்த்தா அவனுக்கு அப்பதான் ஞாபகம் வந்து, ஐயோ மூச்சு வாங்குது செத்துரும் போல இருக்கு, ஆனா நின்னா தலை வச்சிரும் சொல்லிட்டு கடைசியில ஓடியே போய் செத்து போயிட்டான். புரியுதுங்களா? அதுதான் பேராசை, வளர்ச்சி போடணும், எல்லாத்துலயும் ஊழல் பண்ணணும், அடிச்சு புடுங்கணும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதான் பாடம்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி திரு ஜெயக்குமார், நம்ம வந்து இப்ப நீங்க குறிப்பிட்டது போல இப்பயே நீங்க வந்து திரு செந்தில் பாலாஜி அவர்களையும் குறிப்பிட்டீங்க. ஆனா செந்தில் பாலாஜி அவர்கள் அதிமுக ஆட்சியில போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த போது நடந்த ஊழலுக்காக விசாரணையில் இருக்கிறார், சிறையில் இருக்கிறார். அப்போ வந்து அதற்கு அதிமுக ஆட்சி தானே பொறுப்பெடுக்கணும். அந்த இடத்துக்கும் திமுக வந்து அவங்களுக்கு ரோசம் கிடையாது, அவங்களுக்கு சூடு சோரணம் கிடையாதுங்கிற சொல்ல சரியா இருக்குமா?
இல்லைங்க, அப்பவே நீக்கிட்டாங்க அமைச்சர்ல இருந்து. அம்மாவை நீக்கிட்டாங்களே இவர் பண்ண தப்புக்கு. இவர் வந்து கலெக்ஷனு எல்லாத்தையும் பண்ணி ரூம் போட்டு யோசிக்கிறவர், ஊழல் எப்படி பண்ணலான்னு. ஊழல் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு உலகத்திலேயே ஒரு ஆஹ் சர்டிபிகேட் வந்து இன்டர்நேஷனல்ல கொடுக்கணும், செந்தில் பாலாஜி கொடுக்கணும், அந்த அளவுக்கு கில்லாடி. அந்த மாதிரி இருக்கிற ஆள் வந்து தேவையில்லை கேபினட்ல சொல்லி நீக்கியாச்சே. நீக்கிட்டு அதன் பிறகு தானே சப்சிக்வெண்டா வந்து சுப்ரீம் கோர்ட்டு தானே டைரக்ஷன் கொடுக்குது, இந்த கேஸ்ல வந்து உடனடியா நீங்க வந்து அதை எடுத்து நீங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அதனால எங்களை பொறுத்தவரை அன்னைக்கு வந்து அவர் பண்ண தப்புக்கு அம்மா பொறுத்தவரை தண்டனை கொடுத்துட்டாங்க. அதாவது அமைச்சர்கள் வந்து நீக்கிட்டாங்க.
ரொம்ப நன்றி திரு jaya kumar, இணைப்பில் வந்து உங்க விரிவான கருத்துக்களை பேச மிக்க நன்றி.
நன்றி நன்றி மிஸ்டர் பாண்டே.